सुप्रभात देवियों और सज्जनों, मैं कर्नल सोफिया कुरैशी और मेरे साथ विंग कमांडर व्योमिका सिंह आज आपको 6 से 7 मई 2025 की रात रात 1:05 से 1:30 बजे के बीच भारतीय सशस्त्र बलों द्वारा अंजाम दिए गए ऑपरेशन सिंदूर के बारे में जानकारी देंगे।
வணக்கம் மக்களே. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் தன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் அப்படின்னு வள்ளுவரோட வாக்கிற்கிணங்க சிறந்ததொரு ஆட்சி மோடிஜி ஆட்சி அப்படின்னு மத்திய அரசு இப்ப நம்ம ஒரு பெரிய காரணம் தன்னை நிரூபித்த தருணம். என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க pakistan உக்கு. 1971ல இதே போல இந்துக்களை கொன்று குவித்து அந்த காலகட்டத்துல காங்கிரஸோட ஆட்சி, அதனால ஒன்னும் செய்ய முடியல இந்தியாவால. ஆனா 2025 இது மோடிஜியோட ஆட்சி. இப்ப 27 பேரை பகல்காம் தாக்குதலை கொன்றதுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமா pakistan மீது போர் தொடுத்து ஆபரேஷன் சிந்தூரை மிக வெற்றிகரமா முடிச்சிருக்கோம். யார் போனாங்க அப்படின்னு பார்க்கும்போது மிகச்சிறந்த ஒரு விஷயம், 2 பெண் படை தளபதிகள் போயிருக்காங்க. எதுக்காக மோடிஜி அனுப்பி வச்சிருக்காரு அப்படின்னா, என் கணவரை கொண்டுட்டீங்க அப்படின்னு சொன்னதுக்கு என்னை கொன்றுங்க அப்படின்னு சொன்னது இல்ல, நீ மோடிஜிட்ட போய் சொல்லு, உன் மோடிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா 2 பெண் படை தளபதிகளை அமைத்து அவங்களை அனுப்பிதான் சூறையாடி இருக்கார். மிகப்பெரிய ஒரு இந்திய வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய சாதனையாக உலக நாடுகள் உற்று நோக்கும் விதமாக ஒரு மாபெரும் வெற்றி கொண்டாட்டத்தை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இப்படி சிறந்த பாதுகாப்பு மத்திய அரசால, மோடிஜி அரசால மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த அரசுக்கு கட்டாயம் நம்ம எல்லாம் தலை வணங்கி அவருக்கு தோள் கொடுக்க வேணும் அப்படின்றதுல நம்மளோட தலையாய கடமை.
सुप्रभात देवियों और सज्जनों, मैं कर्नल सोफिया कुरैशी और मेरे साथ विंग कमांडर व्योमिका सिंह आज आपको 6 से 7 मई 2025 की रात रात 1:05 से 1:30 बजे के बीच भारतीय सशस्त्र बलों द्वारा अंजाम दिए गए ऑपरेशन सिंदूर के बारे में जानकारी देंगे।
வணக்கம் மக்களே. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் தன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் அப்படின்னு வள்ளுவரோட வாக்கிற்கிணங்க சிறந்ததொரு ஆட்சி மோடிஜி ஆட்சி அப்படின்னு மத்திய அரசு இப்ப நம்ம ஒரு பெரிய காரணம் தன்னை நிரூபித்த தருணம். என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க pakistan உக்கு. 1971ல இதே போல இந்துக்களை கொன்று குவித்து அந்த காலகட்டத்துல காங்கிரஸோட ஆட்சி, அதனால ஒன்னும் செய்ய முடியல இந்தியாவால. ஆனா 2025 இது மோடிஜியோட ஆட்சி. இப்ப 27 பேரை பகல்காம் தாக்குதலை கொன்றதுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமா pakistan மீது போர் தொடுத்து ஆபரேஷன் சிந்தூரை மிக வெற்றிகரமா முடிச்சிருக்கோம். யார் போனாங்க அப்படின்னு பார்க்கும்போது மிகச்சிறந்த ஒரு விஷயம், 2 பெண் படை தளபதிகள் போயிருக்காங்க. எதுக்காக மோடிஜி அனுப்பி வச்சிருக்காரு அப்படின்னா, என் கணவரை கொண்டுட்டீங்க அப்படின்னு சொன்னதுக்கு என்னை கொன்றுங்க அப்படின்னு சொன்னது இல்ல, நீ மோடிஜிட்ட போய் சொல்லு, உன் மோடிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா 2 பெண் படை தளபதிகளை அமைத்து அவங்களை அனுப்பிதான் சூறையாடி இருக்கார்.
மிகப்பெரிய ஒரு இந்திய வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய சாதனையாக உலக நாடுகள் உற்று நோக்கும் விதமாக ஒரு மாபெரும் வெற்றி கொண்டாட்டத்தை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இப்படி சிறந்த பாதுகாப்பு மத்திய அரசால, மோடிஜி அரசால மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த அரசுக்கு கட்டாயம் நம்ம எல்லாம் தலை வணங்கி அவருக்கு தோள் கொடுக்க வேணும் அப்படின்றதுல நம்மளோட தலையாய கடமை.